எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்து விவசாயத்தை பற்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விவசாயம் முதல் ஆணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, தேசிய விவசாய கொள்கை ரெண்டாயிரம், விவசாய தினம் டிசம்பர் இருபத்தி மூணு, புதிய விவசாய கொள்கை ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இப்போ கோயம்புத்தூர் விவசாயத்தை பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பஞ்சு, அதாவது பருத்தி உ- உற்பத்தி பண்ணுவாங்க. தென்னிந்தியாவின் மேன்செஸ்டர் தென்னிந்தியாவின் மேன்செஸ்டர் அழைக்கப்படுவது கோயம்புத்தூர். தக்காளி விவசாயம் பண்ணுவாங்க. கரும்பு, மாம்பழம், எலுமிச்சம்பழம், வாழை மரம், தென்னை மரம், தேயிலை, கொய்யா, மாதுளை நிறைய விவசாயம் பண்ணுவாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மேட்டுப்பாளையம், வால்பாறை, அவினாசி, சூலூர், சுல்தான்பேட்டை, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, சின்னக்கல்லார் போன்ற பகுதி நல்லா விவசாயம் பண்ணுவாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் வந்து மிகப்பெரிய விவசாய மாவட்டம். அதை சென்னையில் அடுத்தபடி IT park Coimbatore தான் இருக்குது. கோயம்புத்தூர் அவ்வளோ விவசாய முன்னணி முன்னணி நாடு, முன்னணி பெறும் மாவட்டம். கோயம்புத்தூர் விவசாயம் வந்து உலகத்துக்கே எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. கோயம்புத்தூர் அவ்வளோ விவசாயம் நடக்குது பாருங்கள். ரெண்டாயிரம் ஏக்கர் தக்காளி பயிரிடு பண்ணுவாங்க ஒ- ஒரு சீசனுக்கு. வெண்டைக்காய், அதேமாதிரி ஆப்பிள் மரமும் இருக்குது, வாட்டர் ஆப்பிள் இருக்குது கோ கோயம்புத்தூரில். அதாவது இந்த தமிழகத்தில் மூணு பீடபூமி, டிசிஎம், தருமபுரி, கோயம்புத்தூர், மதுரை, மூன்று பீடபூமியில் கோயம்புத்தூர் ஒரு பீடபூமி தான். அவ்வளோ இயற்கை மரங்கள் சூழல் இருக்கிறது. அதாவது கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் நீலகிரி சந்திக்குது. அது மீட் ஆகிறது ஜங்ஷனே கோயம்புத்தூர் தான். அங்கே பார்த்தீங்கன்னா ஆனை ஆனைமலை, ஆனைமுடி, வெள்ளியங்கிரி மலை, ஒன் இயற்கை சூழல் அதிகமாக இருக்குது. சுற்றுலாத்தலமாக இருக்குது கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் வந்து இயற்கை சூழல் கொண்டது. அது மாதிரி சிறுத்தை, புலி, யானை, காட்டு விலங்குகளும் நிறைய மோ மோதும். நல்ல இயற்கை விவசாயம் கொண்ட மாவட்டம் கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் மாவட்டத்தை யாராவது பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism.